தமிழகத்தில் உள்ளாட்சி நிர்வாகங்களில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டனர். இதை கண்டித்தும் சம்பள உயர்வு வழங்க கோரியும் சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். தமிழகம் போலவே புதுச்சேரியிலும் தூய்மை பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு, தீபாவளி போனஸ் உள்ளிட்ட சலுகைகள் தனியார் நிறுவனம் மறுத்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. புதுச்சேரியில் சாராயம், மது விற்பனை மூலம் தினமும் பல கோடி ரூபாய் அரசுக்கு வருமானம் கிடைக்கின்றது. எனினும் தூய்மை பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு எட்டாக்கனியாகவே உள்ளது. இந்நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு கடந்த மூன்று மாதமாக சம்பளம் வழங்காமல் தனியார் நிறுவனம் நிறுத்தி வைத்துள்ளது.
நீங்களா பாக்குறீங்க, நாங்க வாடுற குப்பைய எந்த அளவுக்கு வாடுறோம். நீங்கெல்லாம் எவ்வளவு கொரோனா வந்து கொரோனாவிலே வாரி கிடந்தோம். கொரோனா வந்து நல்லவங்களா செத்தாங்க. நாங்க குப்பை வாரி நாத்தமா வாரி கிடந்தோம். எங்களுக்கு சம்பளம் போடாத அப்ப என்னத்துக்கு வேலை வாங்குறாங்க?
கிடைக்கும் சொற்ப வருமானமும் கிடைக்காததால் குழந்தைகள், குடும்பத்துடன் தூய்மை பணியாளர்கள் சம்பளம் எதிர்பார்த்து பசி பட்டினியுடன் காத்திருக்கின்றனர். இதுகுறித்து தூய்மை பணியாளர்கள் புதுச்சேரி பாஜ எம்எல்ஏ சாய் சரவணகுமாரிடம் முறையிட்டனர். தொடர்ந்து எம்எல்ஏ தலைமையில் தூய்மை பணியாளர்கள் தலைமை செயலர் சரத் சௌஹானை சந்திக்க சென்றனர். அனுமதி மறுக்கவே வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை அப்புறப்படுத்த முயன்ற போலீசாருக்கும் எம்எல்ஏ சாய் சரவணகுமாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. நீண்ட போராட்டத்திற்கு பின் தலைமை செயலரை சந்திக்க போலீசார் அனுமதித்தனர். பேச்சுவார்த்தையில் இரண்டு நாட்களில் சம்பளம் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக சரத் சௌஹான் உறுதியளித்தார். அதை ஏற்று தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். எனினும் சம்பள உயர்வு, பணி நிரந்தரம், தனியார் ஒப்பந்தம் ரத்து உள்ளிட்ட கோரிக்கைகள் நிறைவேற்ற அரசு தரப்பில் உத்தரவாதம் வழங்கவில்லை.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொரோனா காலத்துல என்ன துப்புரவு பணியாளர்களை நாட்டுடைய இரண்டு கண்களாக பாவிச்சார். அவங்களுக்காக பாத பூஜைகள் முதற்கொண்டு செய்து அவங்கள கௌரவிச்சார். அப்பேற்பட்ட துப்புரவு தொழிலாளர்களுக்கு கடந்த மூன்று மாதமாக புதுச்சேரி மாநிலத்தில் அதிகாரிகள், குறிப்பாக எல்ஏடி டைரக்டர் சக்தி அவருடைய அலட்சிய போக்கும் அவருடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி வேலைகள் சித்து விளையாட்டால தான் இந்த நிலை ஏற்பட்டது. இன்னைக்கு காலைக்கு துப்புரவு தொழிலாளர்கள் என்கிட்ட கேட்டே இருந்தாங்க. ஒரு நாளா ரெண்டு நாளா மூணு நாளா கேட்டுட்டாங்க. தொடர்ந்து இன்னைக்கு போட்டுருவாங்க நாளைக்கு போட்டுருவாங்க. இந்த வந்து டைரக்டர்கிட்ட நான் பலமுறை சொன்னேன். அவர் தொடர்ந்து தன்னோட அலட்சியத்து போகிறதுனால டெலிஃபோனை எடுக்காதனாலையும் போனை பிக்கப் போன இருக்காதனாலையும் என்னால வந்து அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. என்னால பதில் சொல்ல முடியலமா நேற்று நான் சொன்னதுனால இன்னைக்கு துப்புரவு தொழிலாளர்கள்லாம் காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் என் வீட்டை வந்து முற்றுகையிட்டாங்க, உக்காந்தாங்க. எங்களுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, நீ தான் என்னோட தொகுதி எம்எல்ஏ, நான் உனக்கு தான் ஓட்டு போட்டேன், நீ எனக்காக பேசு, எனக்காக கேளு, இல்லையா எங்களை கொன்னுடு சொல்லிட்டு அவங்க கேட்டதுனால இன்னைக்கு புதுச்சேரியின் தலைமைச் செயலாளர் அவர்கள் இது வந்து அவருடைய நாலேஜுக்கு தெரியுமா தெரியாதான்றதை நான் தெரியப்படுத்தேன். ஏன்னா ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய அரசாங்க உயர் அதிகாரிகள் கிடையாதுங்க. டெய்லியும் பார்த்தா குப்பையும் ரத்தத்தையும் சீழியும் சரங்கையும் இந்த துப்பது என்ன நாத்தத்தையும் நாய் செத்து போன நாய்களையும் பிணங்களையும் தூக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களை மதிக்க வேண்டியது நாட்டுடைய கடமை, அவங்களை கௌரவப்படுத்த வேண்டியது கடமை. என்ன பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த பாரத நாட்டில் மாண்புமிகு மக்கள் முதலமைச்சர் என்ன அவர்கள் இருக்கிற நாட்டில் இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய மூன்று மாதமாக சம்பளம் எவ்வளவு பத்தாயிரம் எட்டாயிரம் கூட இவங்களுக்கு போட முடியாத நிலைமையில அரசாங்கம் இல்லை. அரசாங்கம் தண்ணீரோட முழுமையோட இருக்குது. எதிர்கட்சிகளோட தூண்டுனால சில சக்திவேல் போன்ற கேரக்டராக நடக்கிற இந்த விபரீத விளையாட்டால தான் இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்வு. கன்சர்ன் துறை தமிழக இன்னைக்கு முறையிட்ட உங்களுக்கு தெரியுமா, நீங்க பல லட்சம் சம்பளம் வாங்குறீங்க, அரசாங்க காருக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க, அரசாங்க கெஸ்ட் ஹவுஸ்ல நிம்மதியா வாழ்றீங்க. ஆனா மக்கள் வந்து நீங்க சொல்லலாம் ஒன்பது மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் தான் என் வேலைன்னு. ஆனா ஆஸ் ஏ மக்கள் பிரதிநிதி நான் சொல்ல முடியாது. நான் தூங்குறது கூட ஏந்திரிச்சு வந்து மக்களை தான் பார்க்கணும், மக்களை தான் சந்திக்கணும், மக்களை பத்தி தான் படிக்கணும், மக்களோட தான் போகணும். அதனால எல்லா மக்களையும் கூட்டின சிஎஸ் கிட்ட முறையிட்ட தலைமைச் செயலர்கள் இன்னைக்கு இல்ல நாளைக்குள்ள இந்த சம்பளத்தை நான் போட்டு முடிச்சிடுறேன் சொல்லிட்டாரு. அதிகபட்சமா இன்னைக்கு நாளைக்குள்ள நான் போட்டு முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு இந்த வாக்குறுதி கொடுத்துறாரு.